மக்கள் தங்கள் எல்லா கஷ்டங்களையும் கொட்டுவதற்காக தெய்வங்களிடம் வந்தார்கள். வரும்போதே தாய் வீட்டுக்கு வரும் மகள் போல வந்தார்கள். அலகு குத்தி, காவடி எடுத்து, பட்டினி கிடந்து, தீச்சட்டி ஏந்தி, என் கஷ்டத்தை நீ பார் என்று ஆவேசத்தோடு வந்தார்கள். எனக்கும் உனக்கும் இடையில் யாருமில்லை, நீ வா என்று வாரி அணைக்கும் தாயாக சமயபுரத்தாள் இருப்பதான உணர்வுதான் மக்களை வெள்ளம் போல் கூட்டுகிறது. தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் வரும் வழியிலிருந்த கண்ணனூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற்றால் கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். வெற்றி பெற்ற மன்னர் சொன்னபடியே கோயில் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவானைக்காவல் கோயிலிடம் ஒப்படைத்தார். மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியுமாக எளிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். திருச்சியின் எல்லா திசைகளிலிருந்தும் வெறுங்காலில் நடந்தே வருகிறார்கள். வேண்டியது வேண்டியபடி கிடைக்க வருகிறார்கள். நேர்த்திக் கடன் தீர்க்க வருகிறார்கள். லட்சம் பிள்ளைகளை அரவணைக்க ஒரு தாய் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையில் வருகிறார்கள். வட்டாரத் தமிழால் காற்றையும் சொக்க வைத்து. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே கண்ணபுரத்தாளே காரண சௌந்தரியே ஆயிரம் கண்ணுடைய அலங்காரி வாருமம்மா என்று பாடிவரும் தன் பிள்ளைகளுக்காக தாயான மாரியம்மன் காத்திருக்கும் இடம்தான் சமயபுரம். சமயபுரம் மாரியம்மன் கருவறையில் உள்ள உருவமாகும். அதனால் அதற்கு அபிஷேகம் கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படும் சிதைவுகளை தவிர்ப்பதற்காகவே உலோகத்தால் ஆன உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற சில கோயில்களைப் போல் கோப முகமாக இல்லாமல் அன்பும் அருளும் கனிவும் கொண்ட முக பாவனையோடு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். ஐந்து தலைப்பாம்பு குடை விரிக்க, தலையில் தங்கக் கிரீடம் அணிந்து, மாதுளம்பூ நிறத்தவளாய், எட்டு கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரைப்பூ, திரிசூலம், கபால வடிவம், பாசம், காண்டீபம், மணி ஏந்தி, இடதுகால் பீடத்தில் மடித்திருக்க, வலது காலில் மூன்று அசுரர்களின் தலையை மிதித்த வண்ணம் கிழக்குத் திசை நோக்கி சமயபுரத்தாள் அமர்ந்திருக்கிறார். தாய் மாரியம்மா தன் குழந்தைகளுக்காக மாசி மாதம் கடைசி ஞாயிறு தொடங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தெட்டு நாள்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறார்.
samayapuram mariyamman பச்சைப்பட்டினி விரதம் தொடங்கும் நாளான மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறுதான் பூச்சொரிதல் விழா நடைபெறும். இந்த விழா திருச்சி மாவட்ட மக்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும். எல்லா ஆட்டோ ஸ்டாண்டும் களைகட்டும். காந்தி சந்தை, சுமைதூக்கும் தொழிலாளி முதல் எல்லா பகுதி மக்களும் பல வகையான பூக்களை பல்லக்கிலும் தட்டிலும் எடுத்துக்கொண்டு மேள தாளத்துடன் தாரை முழங்க தப்பட்டை அடிக்க ஆடியும் பாடியும் சமயபுரம் போய் தங்கள் மாரியம்மனுக்கு பூவை அவள் கழுத்துவரை நிரப்புகின்றனர். எட்டு கரங்களுடன் சிங்க வாகனத்தில் வந்து மகிஷாசுரனை வதைத்த ஆத்தாளின் கோபம் தணியவே இந்த பூச்சொரிதல் என்கிறது கோயில் வரலாறு. தை மாதம் நடக்கும் பூசத் திருவிழாவும் சிறப்பானது. பத்து நாட்கள் நடக்கும் விழா இது. பத்து நாள் விழா விசேடமானது. காலையில் கண்ணாடி பல்லக்கில் புறப்படும் அம்மன் நொச்சியம் வழியாக வட காவிரிக்கு மாலை வருவார். திருவரங்கம் அரங்கநாதரிடமிருந்து மாரியம்மனுக்கு அலங்காரச்சீர் யானை மீது வரும். வாத்தியங்கள் முழங்க அதனை அம்மனுக்கு சமர்ப்பிப்பார்கள். அதாவது அண்ணன் ரங்கநாதன் தங்கை மாரியம்மனுக்கு சீர் கொண்டு வந்ததாக பொருள். வானவேடிக்கை முழங்க இரவு முழுதும் ஸ்ரீரங்கத்தை சுற்றியுள்ள மக்கள் வருவார்கள். கட்டுச்சோறு கட்டி வந்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அடுத்த நாள் அதிகாலை ஐந்து மணிக்கு அங்கிருந்து புறப்படும் மாரியம்மன் காலை பத்து மணிக்கு சமயபுரம் கோயில் வந்து சேர்வார். இப்படி திருச்சி மக்களின் பண்பாட்டு வரலாற்றோடு கலந்த கோயில் சமயபுரம் மாாியம்மன் கோயில். அதனால்தான் மாரி, மாரிமுத்து, மாரியாயி, முத்துமாரி, அங்கமுத்து, முத்தம்மா, கண்ணாயிரம் என்ற பெயர்கள் அந்த பண்பாட்டின் தொடர்ச்சியாகவே நம்மோடு வாழ்கின்றன.